மலைகளாலும் கடலாலும் சூழப்பட்ட நம் இந்திய நிலப்பரப்பு பல மர்மங்களையும் பல அதிசயங்களையும் தன்னுள்ளே கொண்டது. மேற்குலகம் ஆன்ம நிறைவின்றி தவிக்கும் பொழுது அவர்கள் திரும்புவது கிழக்கை நோக்கித்தான். அப்படி கிழக்கில் ஆன்மீகம் வேரூன்றிய ஒரு பூமியாக இருப்பது நம் நாடு. வரலாறு தொடர்ந்து பார்த்தோம்னா ஆன்மீகம்ங்கிறது இங்கே ஒரு வாழ்வியலாக இருந்திருக்கு. அதாவது ஆன்மீகம் என்பது பழகப்படுவதல்ல, அது போதிக்கப்படுவதல்ல. ஆன்மீகம்ங்கிறது ஒரு வாழ்வியல். ஆன்மீகத்தை வாழ்வியலாக கொண்டு வாழ்ந்த பல பெரியோர்களும் வழிகாட்டிகளும் இந்த மண்ணில் தோன்றியிருக்கின்றனர். பக்தி என்பது பிரகடனப்படுத்துவதற்கான ஒன்றல்ல. பக்தி என்பது மிகவும் அந்தரங்கமான ஒரு விஷயம். பக்தி சாதி மத பேதமின்றி அனைவருக்குள்ளும் கடவுள் இருக்கான் அப்படிங்கிற உணர்த்துற அந்த சரணடைதல் மனப்பாங்கு தான் பக்தி. இந்த பக்தி நெறியை வலியுறுத்தி இந்த பக்தி நெறியை பரப்ப பல பெரியவர்கள் இந்த பூமியில் அவதிச்சு தோன்றியிருக்காங்க. அதில் முக்கியமானவர் ஶ்ரீ ராமானுஜர். இந்த புத்தகம் ஶ்ரீ ராமானுஜர் கோவில் முதல் குடிசை வரை திரு மட மகர சடகோபன் அவர்கள் எழுதியிருக்க எழுதியிருக்கார். இந்த புத்தகத்தில் வந்து ஸ்ரீ ராமானுஜரோட வாழ்க்கை வரலாறு மட்டும் இல்லாமல் அவர் வந்து எப்படி ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக இருந்தார், எப்படி இந்து வாழ்வியல் முறையில் இருந்த அந்த வர்ணபேத விஷயங்களெல்லாம் நீக்க அவர் வந்து முன்னெடுப்புகள் செய்தார். அவருடைய தொண்டர் குழாமில் இருந்த அனைவரும் பல்வேறு வர்ணத்தை சேர்ந்தவர்கள். இதெல்லாம் வந்து இந்த புத்தகத்து மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது தனக்கு கற்பிக்கப்பட்ட மூல மந்திரம், அந்த ரகசிய மந்திரத்தை தன்னுள்ளே வைத்து கொள்ளாமல் அதை நான் நாலு பேருக்கு சொன்னால் எனக்கு நரகம் தான் கிடைக்கும்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூல மந்திரத்தை அனைவரும் கேட்கும்படி செய்த ஒரு புரட்சியாளர் ஶ்ரீ ராமானுஜர். மக மதத்தில் புரட்சி செய்தவர், மொழியில் புரட்சி செய்தவர், சமூக சீர்திருத்தவாதி, இப்படி பல முற்போக்கு சிந்தனைகள் கொண்ட ஒரு ஆன்மீகவாதி ஶ்ரீ ராமானுஜர். அதாவது ஆன்மீகம் என்றாலே பழைய பஞ்சாங்கம், ஆன்மீகம் என்றாலே ஒரு பல ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது அப்படிங்கிற ஒரு கண்மூடித்தனமான புரிதல் இல்லாமல் ஆன்மீகம்னா என்ன, அது ஒரு ஆன்ம சுத்திகரிப்பு. அது தன்னை நோக்கி ஒரு மனிதன் தானே தன்னை நோக்கி கேட்டுக்கொள்ளும் கேள்விகள், அவனுடைய பக்குவப்படுதல், இதெல்லாம் தான் ஆன்மீகம். இதற்கு நம்ம எந்த வர்ணத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம், யாராக கூட யாராக இருக்கலாம், எந்த தொழில் செய்கிறவராகவும் இருக்கலாம். கடவுள் முன்னாடி எல்லாரும் சமம் அப்படிங்கிறத போதிச்சவர் ஶ்ரீ ராமானுஜர். அவரையும் ஆழ்வார்கள் மற்ற ஆழ்வார்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள இந்த புத்தகம் பேருதவியாக இருக்கும். மகர சடகோபன் எழுதிய ஶ்ரீ ராமானுஜர் கோவில் முதல் குடிசை வரை, Swasam பதிப்பகத்தின் வெளியீடு.